அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் முதல்ல முதல்ல யூடியூப் ஆரம்பிக்கும் போது என்னை கேட்ட முதல் கேள்வி என்னென்னா, உன் மூஞ்சியெல்லாம் யார் பார்க்க போகிறா, நீ எல்லாம் எதுக்கு யூடியூப் ஆரம்பிக்கிற அப்படின்னு கேட்டாங்க 6 வருஷம் முன்னாடி. இன்றைக்கி என்ன எங்கே பார்த்தாலுமே எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. என்னை வந்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் எங்களோட தான் நீங்கள் யூடியூப் எடுத்து போடுங்கன்னு எல்லாருமே என்னை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ காரணம் என்னென்னா, இந்த 6 வருஷமும் நான் வந்து 2020ல் நான் ஆரம்பித்தேன். மே 1, 2020ல் ஆரம்பித்தேன். முதல் முதல்ல பாபாவோட ஸ்ரீ சாய் சச்சரிதம் தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். அத்தியாயம் 1, அந்த கோதுமை மாவு அரைத்தல் அப்படின்றத நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுலேருந்து தான் என்னோடய யூடியூப் ஜேர்னி வந்து ஸ்டார்டட். அப்போ என்னை எல்லாருமே என்ன கேட்டாங்கன்னா, கண்டிப்பாக இந்த கோயில் விஷயம் போட்டேன்னா, கோயிலில் போட்டேன்னா உனக்கு நிச்சயமாக அது போகாது, உன்னோட யூடியூப் வந்து ஓடாது, வேஸ்ட்டு அப்படின்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, நம்மளோடது வந்து மக்களுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு ஒருத்தர் 2 பேராக இருந்தால் கூட நல்ல விஷயத்த நம்ம சொல்லணும் அப்படின்றது தான் என்னோட முடிவாக இருந்துச்சு. நல்ல விஷயம்னா என்னென்னா, ஒரு பக்தி மார்க்கத்தில் அழைச்சிட்டு போகிறது, அதே மாதிரியே ஒரு சமைக்க நல்ல விஷயத்த கற்றுக் கொடுக்கறது, நம்மளுக்கு தெரிஞ்ச படிப்பை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறது, அதே மாதிரி குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு சொல்லி கொடுக்கறது, நம்ம அன்றாடம் வாங்குகிற காய்கறிகள்லேருந்து தினமுமே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக, ஒரு குடும்ப தலைவியாக நாம் என்னென்ன வேலைகள் செய்கிறோமோ அதை நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு முன் உதாரணமாக நம்ம எடுத்து செய்யணும். இதுக்கு கூடவே நம்ம யூடியூபையும் நிச்சயமாக நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியுன்ற ஒரு பெரிய கனவோட நம்பிக்கையோடு தான் நான் இந்த யூடியூப்ன்றது நான் ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும்பொழுது ஆரம்ப காலத்தில் வந்து I face so many difficulties as well as embarrassment. எனக்கு வந்து நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நான் பட்ட அவமானங்கள் தான் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து 6 வருஷம் முன்னாடி, அதாவது 2020லலாம் அந்த அளவுக்கு வந்து யூடியூப் வந்து ஒரு சேனல் யூடியூப்பு அப்படின்றது ஜனங்க பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர, நம்ம ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு ஓனர் ஆகணும், நம்ம யூடியூப் கண்டென்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ்லாம் அப்போது ஒரு 6 வருஷம் முன்னாடி கிடையாது. சாதாரணமாக எங்கேயோ ஒரு 1000ல் ஒருத்தர் அந்த மாதிரி தான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன நினச்சேன்னா, யாராவது எப்படி வேணால் அந்த யூடியூப்பில் ஏர்ன் பண்ணட்டும், ஆனால் நம்ம நல்ல கண்டென்ட்டாக போடணும். எனக்கு வந்து எடிட்டிங் தெரியாது, என்கிட்ட நல்ல ட்ரெஸ்ஸஸ் கிடையாது, அது மாதிரி நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த ஃபோட்டோஸு, அதே மாதிரி வீடியோஸு அதெல்லாம் எடிட் பண்ணி போடுறது அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது அந்த டைமில். இருந்தாலும் வந்து நான் விடாமுயற்சியோடு தொடர்ந்து நான் கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் படிக்கிறதையும் அதே மாதிரி கோயிலுக்கு போய்ட்டு நான் வீடியோஸ் எடுத்து பண்ணுறதையும் எனக்கு நிறைய ஆப்போசிஷன் இருந்துச்சு, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த உலகம் வந்து நம்ம சம்பாதிக்கணும், யாராக இருந்தாலும் சம்பாதிச்சாதான் மரியாதை. நம்ம வீட்டில் எவ்வளோ வேலை நம்ம செஞ்சாலும், நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலுமே உண்மையாலுமே சம்பாதிக்கிறவங்களுக்கு இருக்கிற மரியாதை வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இல்லை. இது உண்மை தான், இதில் எந்த பொய்யுமே கிடையாது. அதனால் வீட்டில் நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலும் நம்ம யூடியூப்க்குன்னு கொஞ்சம் நேரம் நம்ம வெளியில் போயிட்டு வர நேரம், அந்த யூடியூப் வந்து வீட்டில் அப்லோட் பண்ணுறதுக்கு அதுக்கான ஒரு நெட்டு செலவு. இதே மாதிரி நம்ம போகிற இடங்கள்ல நம்ம இந்த யூடியூப்காக நம்ம வீடியோஸ் எடுக்கிறோம் இல்லையா, அங்கே மக்கள் நம்மளை பார்க்கறது, நம்ம வந்து ஒரு தீண்டத்தகாதவங்க மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து நம்ம கூட இருக்கவங்களே தான் எல்லாருமே உட்காந்துட்ருப்பாங்க. ஆனால் நம்ம ஃபோனை வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்ருப்போம். வீடியோ எடுக்கும்போது நம்ம வந்து ஓட தான் செய்யணும், அதே மாதிரி கொஞ்ச நேரம் நிற்கணும். ஆனால் அவங்க எல்லாம் உட்காந்துட்ருக்கும்போது நம்ம ஒரு ஃபங்க்ஷனும் நடந்துகிட்ருக்கோம், எல்லோரும் ஆடியன்ஸ் மாதிரி நம்மளோட கூட இருக்கவங்களும் உட்காந்துட்ருப்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம ஓடி ஆடி எடுக்கும்போது நம்மளை பேசாத வார்த்தைகளே கிடையாது. இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம செய்கிற இந்த வேலை வந்து உண்மையிலேயே யூடியூப் வேலை நல்ல வேலை. இந்த வேலையை நம்ம என்றைக்குமே தொடர்ந்து நம்ம செய்யணும். பல அவமானம் பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் தொடர்ந்து நான் பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருந்தேன். நாளடைவில் யூடியூப் பற்றி நிறைய அவேர்னஸ் மக்கள்கிட்ட உருவாக ஆரம்பிச்சிருச்சு. யூடியூப்பில் நல்ல கண்டென்ட்டு, நல்ல ஒரு மக்களுக்கு பயன்படுகிற பயனுள்ள சாதாரண நம்ம வீடுகளில் செய்கிற அதே மாதிரியான வேலைகளை எடுத்து நல்லா போட ஆரம்பித்தாங்க எல்லாருமே. அதை தொடர்ந்து நானும் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி சமைக்கிறது, வீட்டில் பெருக்கிறது, துடைக்கிறது, கழுவுறது, வீடை ஏற கட்டுறது, அன்றாடம் நம்ம படுகிற கஷ்டங்கள், அதே மாதிரியே நம்ம என்ன விஷயம்லாம் ஆஸ் எ யூடியூபராக ஒரு தொடக்கத்தில் நம்ம கஷ்டப்படுறோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜேர்னி எப்படி அழகாக மாறுது அப்படின்றத எல்லாத்தையுமே நான் மக்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்றத நான் இப்போ ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி ஆரம்பித்தது தான். ஆனால் ஒரு விஷயம் நான் தொடர்ந்து சொல்கிறேன், நான் ஆரம்பத்தில் குறைஞ்சது ஒரு 5 வருஷம் மேலே நான் பட்ட கஷ்டமும் அவமானங்களும் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மாதிரி ஒரு அவமானங்களும் கஷ்டங்களும் எல்லாருமே தாண்டி தான் நிச்சயமாக வரணும். ஏன்னா அந்த அவமானம் கஷ்டங்களை நான் பார்த்து நான் பயந்துருந்தேன்னா நிச்சயமாக இன்றைக்கி என் யூடியூப் சேனலை மானிட்டைசேஷன் ஆகியிருக்காது. அதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் லெவலுன்றது என்னால் வந்திருக்கவே முடியாது. அதனால் வீட்டில் காலையில் எழுந்ததுலேருந்து இரவு வரைக்குமே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்க குடும்ப தலைவிகள் அவங்களுடைய உழைப்பை நிச்சயமாக என்னால் புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கு நீங்கள் கொண்டு வாங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி நிறைய பேர் உங்களை அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், உங்களை மட்டப்படுத்தலாம். ஏன்னா வந்து நீ என்னத்தை செஞ்சு கிழிக்க போகிற, நீ என்ன உருப்பட போகிற, இந்த மாதிரி தான் நீ சுற்றிட்டு இருக்கணும், நீ படித்து பிரயோஜனம் இல்லை, நீ வந்து படித்ததே வேஸ்ட்டு, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை இந்த உலகம் முழுக்க முழுக்க உங்களை அவமானப்படுத்தும். ஏன்னா நான் 2 டிகிரி முடிச்சிருக்கேன். பிஎஸ்சி மேக்ஸு, நான் எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில், பிஎஸ்சி மேக்ஸ் வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் நான் படித்தேன். ஆஃப்டர் my marriage வந்து என்னோடய குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு எனக்கு வந்து சப்போர்ட்டு எனக்கு சரியாக கிடைக்கல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, யார்கிட்டயோ கொடுத்து நம்ம குழந்தைய வளர்க்குறதுக்கு நம்மளே நம்ம குழந்தைய பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஐ சாக்ரிஃபைஸ்ட் எவ்ரி திங். நான் வந்து இன்றைக்கி நான் வேலைக்கு போயிருந்தேன்னா நிச்சயமாக நான் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் என் குழந்தையோட எதிர்காலன்றது it will be a question mark. அதனால் என்ன மாதிரியே நிறைய பேர் வந்து குழந்தைங்களை வச்சுட்டு குழந்தைங்களுக்காக நம்ம படித்த படிப்பு, நம்மளுடைய திறமை, நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய பணம், நம்மளுடைய எதிர்காலம் எல்லாத்தையுமே நம்ம குழந்தைங்களுக்காக தான் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம். ஆனால் அதையும் புரிஞ்சிக்காமல் நம்மளை காயப்படுத்துறதுக்குன்னு நிறைய பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் வெளியில் கொண்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் யார் சொல்கிறதையுமே கேட்காதீங்க. முதல்ல வந்து அனுபவம் இருக்குது, நான் சொல்கிறத கேளுங்க. நான் இப்படி தான் நான் வாழ்ந்தேன், இப்படி தான் நான் வளர்ந்தேன், இப்படி தான் என் குடும்பத்தை காப்பாற்றுறேன்னா அது அந்த காலம், இந்த காலம் வேறு. அதனால் வந்து அந்த காலத்தில் அவங்க எந்த முயற்சிகள் எடுத்திருந்தாலுமே இந்த காலத்தில் அது ஒத்து வராது. ஏன்னா இது வந்து சயின்டிஃபிக்கான ஒரு காலம். இது 2025. அது வந்து 2000த்துலேயும் 1900த்துலேயும் நடந்த நிகழ்ச்சிகளை, அந்த அனுபவங்கள் வந்து இந்த 2025ல் நிச்சயமாக நம்மளுக்கு அது உதவவே உதவாது. அதனால் யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுடைய சுய புத்தியை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றுங்க. இன்றைக்கி உங்களை அவமானப்படுத்துகிறவங்கள, உங்களை அசிங்கப்படுத்துகிறவங்க, உங்களை மட்டப்படுத்தி பேசுகிறவங்க, நீங்கள் வாழறதே வேஸ்ட்டுன்னு உங்களை எட்டு உதைக்கிறவங்க நிச்சயமாக உங்களை ஒரு நாள் தேடி வருவாங்க, நீ பண்ணது தான் சரி அப்படின்னு. அதனால் இந்த சயின்டிஃபிக் யுகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அறிவியலை, இந்த விஞ்ஞானத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க. நம்ம வந்து நான் சொல்கிறது எல்லாமே இந்த ஹவுஸ் ஒய்ஃப்க்கு மட்டும்தான், குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான். ஏன்னா நான் இந்த 5 வருஷம் நான் என்னோடய குடும்பத்தையும் பார்த்துட்டு, குழந்தையும் பார்த்துட்டு, என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துட்டு முன்னேறும்போது நான் இந்த யூடியூப்பை நான் ஒரு பெரிய சப்போர்ட்டாக நான் நினச்சேன். உண்மையாலுமே எனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுக்குது. இதே மாதிரி ஒரு யூடியூப்பில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன சின்ன செயல்களாக இருந்தால் கூட நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். நிச்சயமாக இன்றைக்கி இல்லைனாலும், இன்றைக்கி எனக்கு 40 வயசு ஆகுது, இன்றைக்கி ஒரு 40 வயசில் நான் சம்பாதிக்கலைனா கூட என்னோடய வயசு கடவுள் எனக்கு ஆயுசு கொடுத்தாருனா நிச்சயமாக நான் ஒரு 50வது வயசுலையாவது நிச்சயமாக நான் சாதிப்பேன். அதே மாதிரி எனக்கு யூடியூப்லேருந்து நான் ஒரு சம்பளம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால் நான் நிச்சயமாக என்னோடய முயற்சியை நான் தொடர்ந்து நான் பண்ணிகிட்டே வருவேன். யாருமே என்னோடய யூடியூப்பில் வீடியோஸ் போகலாம், நான் செய்கிற வீடியோஸை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, எல்லாருக்கும் என்னை பார்த்தா என்னை கேவலமாக நினைக்கிறாங்க, என்னை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து என்றைக்குமே நீங்கள் மனம் தளர்ந்து நீங்கள் போகாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுக்கான முயற்சிகளுக்கு நிச்சயமாக யூடியூப் ஒரு பெரிய முயற்சியை, ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கு அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் யூடியூப்ன்றது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. 5 வருஷம் இல்லை, 10 வருஷம் இல்லை, 20 வருஷம் ஆனாலும் நிச்சயமாக உங்களுக்கு யூடியூப்லேருந்து நல்ல ஒரு வருமானம் இருக்குது. எனக்கு ஒரு 5 வருஷம் ஆயிருக்கு. இந்த 5 வருஷத்தில் நான் எனக்கு ஒரு ரூபா ஒரு பைசா கூட எனக்கு யூடியூப்லேருந்து ஏர்னிங்ஸுன்றது யூடியூப் மூலமாக நான் சம்பாதிக்கல. யூடியூபு எனக்கு சம்பளம் இது வரைக்கும் எனக்கு கொடுக்கல. ஆனாலும் இந்த 5 வருஷம் முடிஞ்சுதான் அடுத்த ஒரு 10வது வருஷத்துலையாவது நான் சம்பாதிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. யூடியூப் மூலமாக என்னுடைய திறமைகள், என்னோடய மேக்ஸு, என்னோடய பிடிச்ச ஒரு ஃபீல்டு, நான் ரொம்ப ஆசை ஆசையாக படித்தது என்னோடய பிஎஸ்சி மேக்ஸ் டிகிரி, அந்த மேக்ஸும் என்னோடய பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் எம்பிஏல ரூரல் மேனேஜ்மெண்ட்டு நான் படித்தேன். ஏன்னா கிராமத்தில் போயிட்டு மக்களுக்கெல்லாம் சேவை செய்யணும், மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுத்து நம்மளுடைய படிப்பறிவு மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை உருவாக்கணும்னு நினச்சேன். அந்த எம்பிஏ பற்றின படிப்பை என்னால் எல்லாருக்குமே உணர்த்த முடிஞ்சுது. அதே மாதிரி என்னோடய குழந்தைக்கு, என்னோடய சமையலை, என்னுடைய திறமைகள், என்னோடய இங்கிலீஷ் ஃப்ளூயன்ஸு, இது எல்லாத்தையுமே என்னோடய யூடியூப் மூலமாக இன்ன வரைக்கும் நான் எல்லாருக்குமே வெளிப்படுத்துகிறேன். இதுக்கு காரணம் எல்லாமே யூடியூப் தான். எல்லாத்துக்கும் மேலே என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் இன்றைக்கும் மேலே 50,000 பேர் ஒரு வாரத்துக்கு எனக்கு வந்து என்னோடய சேனலை பார்த்துட்டு வராங்கன்னு சொல்லும்பொழுது I feel really proud about myself and my videos friends. என்னோடய வீடியோஸில் எந்த விதமான கலப்படமும் இருக்காது, எந்த விதமான கிராஃபிக்ஸும் இருக்காது, எடிட்டிங்கும் இருக்காது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற நிஜத்தை நீங்கள் என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். I thank YouTube, I thank YouTube and followers, subscribers and every ones who supported me a lot, me and my family, my YouTube videos friends. So thanks a lot. நீங்களும் யூடியூபை நிச்சயமாக நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக யூடியூப்லேருந்து நல்ல சம்பளம் வரும். Thank you friends, have a great day.